ஹாய், இன்னைக்கு நான் ஒரு பொருள் வாங்கியிருக்கேன். எத்தனை பேர் வீட்டில் வச்சுருக்கீங்கன்னு தெரில. சொளவு பாருங்கள், ஹோல் இருக்கும் இதில். சொளவு நம்ம வாங்கும்போது சின்ன சின்ன ஓட்டைகள், அந்த பனை ஓலை ஓட்டைகள்லாம் இருக்கும். அது வந்து வெந்தயமும் மஞ்சளும் கலந்து அரைச்சி இதில் வந்து நம்ம பேஸ்ட் மாதிரி அரைச்சி காய வச்சிட்டோம் அப்படின்னம்னா இந்த இடத்துல வந்து ஓட்டெல்லாம் இருக்கும், அது எல்லாமே அடைப்பட்டுரும். நல்லா வாசமாக இருக்குது. இதில் எப்படி புடைக்கிறது அப்படிங்கிறது நானே ரொம்ப வருஷம் கழித்து புடைக்க போகிறேன். எங்கள் ஆச்சி காலத்து பொருள், அவங்க முந்தி சொலவுலாம் வச்சு இந்த மாதிரி தான் வச்சுருப்பாங்க. ஒரு உலக்கு கோதுமை போட்டிருக்கேன். ரேஷன்லேருந்து கோதுமை வாங்கிட்டு வந்தாங்களா, அது வந்து பி இதெல்லாம் நிறையா இருக்கும். கல் இருக்கும், தூசி இருக்கும், கோதுமை நெல் இருக்கும். இந்த இந்த மாதிரி தூசி எல்லாம் காற்றுக்கு பறக்கும் பாருங்க. ஒரு கிராமத்தில் இது இருக்கிறது பெருசில், ஆனால் நம்ம இப்படி இப்படி தூக்கி போட்டு கீழே இப்படி ஒரு தட்டு தட்டணும். அப்படி தூக்கி போட்டு கீழே ரெண்டு கையாலையும் கீழே இப்படி தட்டணும். வெற்றி. ரொம்ப வருஷம் கழிச்சு புடைச்சதே வந்துருச்சு பாருங்க. இந்த முன்னாடி வந்து குருணையாக வந்திருக்கு, கோதுமை குருணை. குருணையும் திப்பியும் முன்னாடி வந்திருக்கு. அப்படி எடுத்துரும் பாருங்க. கோதுமை குருணை திப்பி எல்லாம் தனியாக வந்திருக்கு. Okay, bye.